Salem மாவட்டம் திருவாக்கொண்டனூரில் நடந்த VCK நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் சொதப்பலான ஏற்பாடுகளால் திருமாவளவன் ஆவேசப்பட சம்பவம் அரங்கேறியது. VCK நிர்வாகிகள் கூட்டத்திற்கு தலைமை வகித்த திருமாவளவன் மேடையில் பேச முயன்றபோது சிலர் அவருக்கு சால்வை அணிவிக்கவும் மாலை போடுவதற்கும் மேடையில் ஏறினர். இதனால் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த திருமாவளவன் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த நபரை கடிந்து கொண்டார்.
தம்பி, நான் பேசவா கிளம்பி போவா? ஏய் மொழியரசே, யோ வா இங்க வா, நான் பார்த்துக்கிறேன். இங்கே யாரும் வராதிப்பா, நான் பேசி முடிக்கிறோம். கொஞ்சம் அமைதியாக இருக்கு. காயத்ரி கொஞ்சம் அமைதியாக இருக்கு, கொஞ்சம் அமைதியாக இருக்கு.
தொடர்ந்து பேசிய திருமாவளவன், கட்சி பணி, நிர்வாகிகள் சந்திப்பு என இடைவெளியின்றி தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருப்பதால் தாயிடம் பேசுவதற்கு கூட நேரம் கிடைக்கவில்லை என ஆதங்கத்துடன் பேசினார்.
கடுகளவு ஒரு கட்டி உருவாகி 3 மணி நேரம் கூட உறங்க முடியாத ஒரு சூழல். நேற்று இரவிலிருந்து வலது கண்ணிலே கீழ் இமையில் வலி தொடங்கி இருக்கிறது. உள்புறமாக பார்த்தபோது கடுகளவு ஒரு கட்டி உருவாகி இருக்கிறது. மருத்துவரை தொடர்பு கொண்ட போது நீங்கள் உறங்குவதே இல்லை, கண்ணை மூடி கொஞ்ச நேரமாவது தூங்கினால்தானே என்று கடிந்து கொண்டார். 6-7 நாட்களாக தொடர்ந்து அம்மாவை சந்திக்க இயலவில்லை. தொலைபேசியிலே அவர் அழுதே விட்டார். அதனால் நேற்று இரவு 11 மணிக்கு போய் அவரை பார்த்துவிட்டு 12:45 வரையில் அங்கே இருந்து அங்கேயும் தேடி வந்த பார்வையாளர்களை சந்தித்துவிட்டு 1:30 மணிக்கு மேல் வேளச்சேரி போய் படுத்து காலையில் 5:20க்கு எழுந்து அந்த நேரத்திலும் தேடி வந்த பார்வையாளர்களை சந்தித்துவிட்டு விமானம் பிடித்து கோவைக்கு வந்தேன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.